நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு தற்செயலா கிடைக்கல. உங்க ஆன்மா தயாராகிவிட்டதால் பிரபஞ்சமே இதை உங்களுக்கு அனுப்பியிருக்கு. இது ஒரு சாதாரண வீடியோ இல்ல. பிரபஞ்ச ஆற்றலை பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாக்களுக்கான ரகசியம். நீங்கள் இப்போது இதை கேட்கிறீர்கள் என்றால் அதன் அர்த்தம் உங்கள் ஆன்மா பிரபஞ்சத்தால் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அது உங்களிடம் அதன் சக்தியை கொடுக்கத் தயாராக இருக்கிறது. நாம் வாழ்க்கையில் பல தருணங்களில் யோசிப்போம், ஏன் நான் மட்டும் இப்படி உணர்கிறேன்? ஏன் என்னோட மனசு வேற மாதிரி பேசுது? என்ன காரணம் தெரியாம ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது போல உணர்றேன். அந்த உணர்வு அது சூப்பர்ஸ்டிஷன் இல்ல. அது உங்க கற்பனை இல்ல. அது பிரபஞ்சத்தின் அழைப்பு. ஒவ்வொரு மனிதனுக்கும் Universe ஒரு நேரத்தில் ஒரு அழைப்பு கொடுக்கும். அந்த அழைப்பை கேட்கும் சிலர்தான் அதன் சக்தியை பெறும் நிலைக்கு உயர்த்தப்படுவார்கள். வணக்கம் நண்பர்களே, நீங்கள் Buddha Shastra சேனலில் இருக்கிறீர்கள். இங்கு நாம் உங்கள் மனதையும் ஆன்மாவையும் வாழ்க்கையையும் மேம்படுத்த உதவும் ஆழமான உண்மைகளையும் கதைகளையும் பகிர்கிறோம். இன்று நீங்கள் கேட்கப் போகும் கதை உங்களை ஒரு சாதாரண மனிதனிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட ஒரு சோல் ஆகஸ்ட் மாற்றும். இது ஒரு சாதாரண ஸ்டோரி அல்ல. இது உங்க வாழ்க்கையை அலைன் செய்யும் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவேஷன். நண்பர்களே, இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பு ஜெய் மகாலட்சுமி பெயரைச் சொல்லி வீடியோவை லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் ஜெய் மகாலட்சுமி என்று டைப் செய்யுங்கள். மறக்காமல் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவுதான் எங்களுக்கு பெரிய பலம். ஒரு சிறிய கிராமத்தில் அர்ஜுன் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். வாழ்க்கை முழுக்க தடைகள். எத்தனை முயன்றாலும் ஒன்று கூட சரியாக நடைபெறவில்லை. அவன் பல முறை மனம் உடைந்தான். அவன் மனதில் ஒரு கேள்விதான், ஏன் நான் மட்டும் இவ்வளவு சிரமப்பட வேண்டும்? ஒரு இரவு அவன் களைப்புடன் தூங்கிக் கொண்டிருந்த போது அவன் ஒரு விசித்திரமான கனவில் நுழைந்தான். முழுவதும் வெள்ளை ஒளியால் நிரம்பிய ஒரு இடம். அங்கு காற்று கூட அமைதியாக இருந்தது. அந்த ஒளி நடுவில் ஒரு முதிய சந்நியாசி. அர்ஜுன் அதிர்ச்சியுடன் கேட்டான், நீங்கள் யார்? அந்த சந்நியாசி மெதுவாக புன்னகைத்தார், நான் இல்லை. பிரபஞ்சமே பேசுகிறது.
நீங்கள் ஏன் சிரமப்படுகிறீர்கள் என்று தெரிகிறதா? அர்ஜுன் கோபத்திலும் கண்ணீர் கலந்த குரலிலும் சொன்னான், நான் எல்லாத்தையும் முயற்சி செய்கிறேன். ஆனாலும் வாழ்க்கை என்னை ஒவ்வொரு நாளும் நசுக்குகிறது. சந்நியாசி அவனை நோக்கி, குழந்தையே, பிரபஞ்சம் உன்னை தண்டிப்பதற்காக சிரமம் கொடுக்கல. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன். அதனால்தான் உன்னிடம் ஆத்ம சக்தியை உருவாக்க பிரபஞ்சம் சோதனைகள் அனுப்புகிறது. அர்ஜுன் குழப்பத்துடன், ஏன் என்னை தேர்வு செய்தது? சந்நியாசி கையை உயர்த்தி, அந்த வெள்ளை வெளிச்சம் அவரது நெஞ்சிற்குள் விழுந்தது. உங்க ஆன்மாவுக்கு ஒரு பெரிய பணி இருக்கு. நீங்கள் விழித்துக் கொள்ளணும். பிரபஞ்சத்தின் சக்தியை பெறணும். ஆனால் அதை யாரும் எளிதில் பெற முடியாது. வெறுமனே முயற்சி செய்யும் ஆத்மாக்களுக்கு கிடையாது. தூய நோக்கத்துடன் வாழும் ஆத்மாக்களுக்குத்தான் பிரபஞ்சம் கதவை திறக்கும். அர்ஜுனின் இதயம் குளிர்ந்தது. சந்நியாசி சொல்லத் தொடங்கினார். பிரபஞ்ச ஆற்றலை பெற மூன்று அடையாளங்கள் உன்னுள் தெரிகிறது. 1. உன்னை எந்த சூழலும் உடைக்க முடியாது. அழுதாலும் உடைந்தாலும் இன்னொரு நாளும் நீ எழுந்திருக்கிறாய். இதுதான் பிரபஞ்சத்தின் தேர்வு. 2. உனது மனசு மற்றவர்களை விட ஆழமாக உணர்கிறது. உலகம் கவனிக்காத விஷயங்களையும் நீ உணர்கிறாய். இது ஆன்மா வளர்ந்து வருகிற சின்னம். 3. உன்னை காயப்படுத்தியவர்களை நீ மன்னிக்கிறாய். இது சாதாரண மனிதர்களால் முடியாது. இது உயர்ந்த ஆன்மாவின் பண்பு. அர்ஜுனின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவன் கேட்டான், அப்படியென்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? சந்நியாசி மெதுவாகச் சொன்னார். நாளை முதல் தினமும் பிரபஞ்சத்துடன் பேசு. அது உன்னை வழிநடத்தும். நீ ஒளியால் நிரம்புவாய். ஒரு கணத்தில் அந்த ஒளி மறைந்தது. அவன் கண் திறந்தபோது கனவானது நிஜமாக இருந்தது போல அவன் முழு உடலும் ஒரு சக்தி போல இருந்தது. அந்த நாளிலிருந்து அர்ஜுனின் வாழ்க்கை மாறத் துவங்கியது. சின்ன சின்ன அதிசயங்கள் அவனை தேடிக் கொண்டு வந்தது. அவனுடைய முடிவுகள் சரியாக மாறின. முன்பு இருந்த பயம், கோபம், குழப்பம் எல்லாம் குறைந்தது. அவன் புரிந்து கொண்டான். பிரபஞ்சம் என்னை தேர்வு செய்திருக்கிறது. யூனிவர்ஸ் சயின்ஸ், நீங்கள் தேர்வு செய்யப்பட்ட சோல் ஆகஸ்ட் இருந்தால் வரும் 5 அறிகுறிகள். இந்த பகுதியை உங்கள் will use செய்யலாம். 1. திடீரென லைஃப் பர்பஸ் உணர்வு வரும். 2. தனிமை பிடிக்கும், ஆனால் மனம் அமைதியாக இருக்கும். 3. சின்க்ரோனிசிட்டிஸ் 111, 222, 333 போன்ற எண்கள் அடிக்கடி வரும். 4. உங்களுக்கு வித்தியாசமான இன்ட்யூஷன் அதிகரிக்கும்.
5. சிலர் திடீரென உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகிப் போவார்கள். இவை எல்லாம் Universe உங்களை ப்ரிப்பேர் செய்யறதுக்கான சைன்ஸ். இந்த வீடியோ உங்கள் இதயத்திற்கு பேசுகிறதா? உங்களுக்கு ஒரு அமைதி வந்ததா? அப்படியானால் இது ஒரு சின்னம். உங்கள் ஆன்மா விழித்துக் கொண்டு இருக்கு. இந்த ரகசியத்தை மறக்காதீர்கள். உங்கள் ஆன்மா தயாரான நேரத்தில் பிரபஞ்சம் உங்களை தேர்வு செய்கிறது. இன்றைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், காமெண்ட், ஷேர் செய்யவும். அது இந்த ஒளியை மற்றவர்களுக்கும் செல்ல உதவும். நன்றி நண்பர்களே.